Welcome to five minute videos. நாம் ஒவ்வொருத்தரும் தூங்கும்போது நம்மளோட சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு ஆச்சரியமான விஷயம்தான் இந்த கனவுகள். இப்போ வரைக்கும் கனவுகள் எதுக்கு ஏற்படுதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட இந்த கனவுகளை பத்தின ஏழு ஆச்சரியமான தகவல்களை தான் இந்த கவுண்டவுன் வீடியோல நாம பார்க்க போறோம். நம்பர் செவன், நம்மளோட மூளை எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நல்ல முறையில செயல்படுவதற்கு இந்த கனவுகள் ரொம்பவே முக்கியன்றதை சமீபத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எப்படி தெரிய வந்திருக்குன்னா, சமீபத்துல சில ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நடத்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சியில அவங்க தூங்கும்போது கனவுகள் வரக்கூடிய டைம்ல, அதாவது அவங்க ரேபிட் ஐ மூவ்மெண்ட்ன்ற ஒரு sleep சைக்கிள்குள்ள போற சமயத்துல அவங்களை எழுப்பி விட்டுருவாங்களாம். இதனால ஏதாவது பிரச்சனை ஏற்படுதான்னு பார்க்கும்போது தொடர்ச்சியா இப்படி செய்ய ஆரம்பிச்ச மூன்றாவது நாளே மறுநாள் அவங்களோட நார்மலான செயல்பாடுலேயே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சதை கவனிச்சிருக்காங்க. குறிப்பா அவங்களால சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியாம போவது, நாள் பூரா இருக்கக்கூடிய டயர்ட்னஸ்ல ஆரம்பிச்சு நிறையவே பிரச்சனைகள் ஏற்படுவதை கண்டுபிடிச்சாங்க. ஸோ ஒரு மனுஷனுக்கு வெறுமனே எட்டு மணி நேரம் தூக்கம் மட்டும் பத்தாது, அப்போ வரக்கூடிய கனவுகளும் ரொம்பவே அவசியம்னு சொல்றாங்க. நம்பர் சிக்ஸ், ஒருத்தர் ஏதாவது ஒரு போதை பழக்கத்திலிருந்து வெளிவரும்போது, அது ஸ்மோக்கிங்கா இருக்கலாம், இல்ல ஆல்கஹாலா இருக்கலாம், இல்ல வேறு எந்த பொருளா வேணா இருக்கலாம், அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வரும்போது கண்டிப்பா வித்ட்ரால் சிம்டம்ஸ்னு நிறையவே ஏற்படும். அது வெறுமனே பிசிக்கலி மட்டும் ஏற்படுவது கிடையாது, மென்டலியும் அது நடக்கும்னு சொல்றாங்க. அதோட ஒரு ரிஃப்ளெக்ஷனை கனவுகளையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. அதுவும் முக்கியமா இவங்களுக்கு ஏற்படக்கூடிய விவிட் dreams. இந்த வகையான கனவுகளை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னா, திடீர்னு அவங்க பறக்கிற மாதிரி கனவு காண்றது, அவங்களுக்கு நெருக்கமா இருந்து இறந்து போனவங்களோட கனவுல பேசுற மாதிரி கனவு காண்றது, ஏதோ ஒரு உயரமான இடத்துல இருந்து கீழே விழற மாதிரி கனவு காண்றது, யாரோ அவங்கள ரொம்ப நேரம் சேஸ் பண்ணிட்டு வர்ற மாதிரி கனவு காண்றதுன்னு நிறைய வித்தியாசமான கனவுகள் அவங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்குமா. இந்த மாதிரியான கனவுகள் எல்லாம் அவங்களுக்கு ஏன் ஏற்படலாம்னு சொல்றாங்கன்னா, அது வரைக்கும் அவங்களுக்கு இருந்த போதை பழக்கத்தின் காரணமா அவங்களுக்கு ஆர்டினரியான கனவுகளே கூட வராம போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த போதை பழக்கத்தை கைவிடும்போது மூளை நார்மலான ஃபங்க்ஷனுக்கு திரும்புவதற்கான ஒரு சிம்டமா கூட இது இருக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது அவங்களோட டீடாக்ஸ் பீரியட்ல இதெல்லாம் நடக்கும்னு சொல்றாங்க. மேபி இதெல்லாம் மனித உடலும் மனித மூளையும் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிற ஒரு வேலையோ என்னமோ. நம்பர் ஃபைவ், நம்மளோட ரியல் லைஃப்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு பதில்கள் நம்மளோட கனவுகள்ல கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
எஸ், ஒரு மனுஷன் தினமும் எட்டு மணி நேரம் தூங்கும்போது அந்த தூக்கத்துல நம்மளோட மூளை ரிஃப்ரெஷ் ஆகும். இதனால நம்மளோட கிரியேட்டிவ் திங்கிங்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் மேம்பட வாய்ப்பு இருக்கு. இது நம்மளோட கனவுகளையும் எதிரொலிக்குமா. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தையல் மிஷினை சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூறுகளோட மத்தியில தான் தையல் மிஷின் அலாய்ஸ் ஹவுன்ற ஒரு நபரால கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இதோட இன்வென்டர் இதோட டிசைனை மேக்சிமம் கிரியேட் பண்ணிட்டாலும் கடைசியா அந்த நூலை கோக்குற நீடலோட டிசைன் எப்படி பண்ணலான்ற ஒரு ஐடியாவே அவருக்கு கரெக்டா பிடிபடாமையே இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் அவரோட தூக்கத்துல ஒரு கனவு வந்துச்சான். அந்த கனவுல சில ட்ரைபல் பீப்புள் கையில ஈட்டியை வச்சு நின்னுட்டு இருந்ததை அவர் கவனிச்சாரு. அதுலயும் அந்த ஈட்டியோட முனையை பார்க்கும்போது தான் அவருக்கு ஆச்சரியமா இருந்திருக்கு. ஏன்னா அந்த ஈட்டியோட முனைக்கு நடுவுல ஒரு ஹோல் இருந்திருக்கு. அந்த கனவு பத்தின டீடைல்ஸ் இன்ட்ரெஸ்டிங்லி அவர் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவரோட நினைவுல இருந்திருக்கு. ஸோ அதை வச்சுதான் தையல் மிஷினோட ஊசி முனையில ஹோல் போடலான்ற ஒரு ஐடியா வந்திருக்கு எலாயஸுக்கு. இதை அவரே பின்னாட்கள்ல வெளியே சொன்னாரு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ரியல் வேர்ல்ட்ல எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கான பதில்கள் கனவுகள்ல கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நம்பர் ஃபோர், கனவுகள் பத்தின இந்த ஒரு ஃபேக்டை நீங்க கேள்விப்பட்டிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, நாம தூங்கி எழுந்ததும் நாம முதல் நாள் ராத்திரி கண்ட கனவுல ஆல்மோஸ்ட் தொண்ணூறு சதவீதம் அளவுக்கான கனவுகளை நாம மறந்துருப்போன்ற ஒரு விஷயத்த கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இது உண்மையா பொய்யான்னு கேட்டா எஸ், உண்மைதான். நாம தூங்கி எழுந்த முதல் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நாம முதல் நாள் இரவு கண்ட கனவுகள்ல ஆல்மோஸ்ட் ஐம்பது சதவீதம் கனவுகளை நாம மறந்திருப்போமா. அதே அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ள மீதி இருக்க நாற்பது சதவீதம், அதாவது மொத்தமா தொண்ணூறு சதவீதம் அளவுக்கான கனவுகளை நாம மறந்திருப்போம்னு சொல்றாங்க. இப்படி நாம கனவுகளை மறந்து போறதுக்கும் சரியான ரீசன் என்னன்னு இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா அப்படி கண்ட கனவுகளின் மூலமா தான் இது வரைக்கும் இந்த உலகத்துல எழுதப்பட்ட சில ஐகானிக்கான ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பிராங்கன்ஸ்டைன். இது மட்டும் இல்லாம நிறையவே ஆத்தர்ஸ், போயட்ஸ் எல்லாம் அவங்க கண்ட கனவுல வந்த கவிதைகளை முழுசா எழுதி முடிக்கிறதுக்குள்ளாரியே மறந்து போன நிகழ்வுகள் எல்லாம் கூட இலக்கிய உலகத்துல நடந்திருப்பதா சொல்றாங்க. ஒருவேளை அந்த கனவுகள் நம்மளோட நினைவுல இருந்தா ரியல் வேர்ல்ட்ல நாம செயல்படுவதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குன்றதால நம்மளோட மூளையே அதையெல்லாம் எரேஸ் பண்ணிடுதோ என்னமோ. Number three, lucid dreaming. இதை பத்தி உங்களை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பத்தி தெரியாதவங்களுக்கு லூசிட் ட்ரீமிங்கை பத்தி சொல்லணும்னா, நாம கனவு காணும்போது நாம கனவு தான் காண்றோம்னு நாம ரியலைஸ் பண்றதுக்கு பேர் தான் lucid dreaming. சரி, இதனால நமக்கு என்ன பெனிஃபிட்னு பார்க்கும்போது ரியல் லைஃப்ல நம்மளால பண்ண முடியாத பல விஷயங்களை இந்த லூசிட் ட்ரீமிங்ல நம்மளால செய்ய முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், பறக்கிறது, சூப்பர்மேன் இல்லைனா ஸ்பைடர்மேன் மாதிரி சூப்பர் ஹீரோ ஆகிறது, இன்னும் ரியல் லைஃப்ல நம்மளால பண்ண முடியாத ஏகப்பட்ட விஷயங்களை இந்த லூசிட் ட்ரீமிங்ல நம்மளால செய்ய முடியும். இந்த லூசிட் ட்ரீமிங்கை நம்ம எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது, அதை எப்படி நம்மளோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஏகப்பட்ட வீடியோஸ், புக்ஸ், டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒரு interesting ஆன டெக்னிக் என்ன தெரியுமா? Video games.
எஸ், வீடியோ கேம்ஸ் விளையாடுறதும் ஆல்மோஸ்ட் லூசிட் ட்ரீமிங் மாதிரி தான். ஏன்னா நாம எந்த ஒரு கேமை விளையாண்டாலும் சரி, அந்த கேமோட ஹீரோ நாம தான். நாம அந்த கேம்குள்ள லிட்ரலி என்ன வேணா பண்ண முடியும். ஸோ சில இன்டென்ஸான வீடியோ கேம்ஸை விளையாடி விளையாடி ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதோட எக்ஸ்டென்ஷனாக நம்மளால் நம்மளோட ட்ரீம்ஸையும் கண்ட்ரோல் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இதை ப்ராக்டிக்கலாக செஞ்சதா ரொம்ப கம்மியான பேர் தான் கிளைம் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் லூசிட் ட்ரீமிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு interesting ஆன வழியாக இதை குறிப்பிடலாம். நம்பர் டூ, என்னதான் நம்ம எல்லாரும் கனவு கண்டாலும் நம்ம எல்லாரோட கனவுகளும் கலர்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டால் அதுதான் கிடையாது. ஆல்மோஸ்ட் இந்த உலகத்தில் இருக்க பன்னெண்டு சதவீதம் பேர் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் கனவு காண்றாங்களாம். இதுக்கு கலர் பிளைண்ட்னஸ் உட்பட பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஒருத்தர் பிறந்ததுல இருந்தே கலர் பிளைண்டா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு black and white and grey கலர்ல மட்டும்தான் அவங்களோட கனவுகள் வருமா. அதுவே ஒருத்தர் அவரோட வாழ்நாளில் ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் கலர்ஸை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா அவரோட பார்வையில பிரச்சனை ஏற்பட்டு கலர்ஸை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா அவருக்கு ட்ரீம் எப்படி வரும்னு சொல்றாங்கன்னா, அவர் கலர்ஸை பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்துல அவரோட உலகம் எப்படி இருந்ததோ அதை பேஸ் பண்ணி அவரோட கனவுகள் வரும்னு சொல்றாங்க. interesting ஆன விஷயம்தான். நம்பர் ஒன், பொதுவாக கனவுகள்ன்றது நாம விஷுவலா நேரில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற விஷயங்கள் மூலமா ஏற்படக்கூடிய நிகழ்வு தான். அப்படி இருக்கும்போது கண் தெரியாதவங்களுக்கு இந்த கனவு வருமான்ற ஒரு கேள்விக்கான பதில் என்னவா இருக்குன்னா, எஸ், அவங்களுக்கும் கனவு வரும். ஆனா சாதாரணமா நாம காண்ற மாதிரியான கனவுகளா இருக்காது. அவங்களோட கனவுகள் முற்றிலுமா வேற மாதிரியானதா இருக்கும். எப்படின்னா, பிறந்ததுல இருந்தே ஒருத்தருக்கு பார்வை திறன் இல்லாம போகும் நிலையில அவருக்கு மற்ற சென்சஸ் எல்லாம் ஷார்ப்பா இருக்கும். லைக் சவுண்ட்ஸ் ஆகட்டும், தொடுறது, டேஸ்ட், ஸ்மெல், எமோஷன்ஸ்னு மற்ற சென்சஸ் எல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் ஷார்ப்பாகவே இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு கனவுகள் வரும்னு சொல்றாங்க. ஒருவேளை ஒருத்தரோட வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் அவருக்கு கண் பார்வை திறன் இருந்து அதுக்கப்புறமா அவருக்கு கண்கள் தெரியாம போச்சுன்னா, ஒரு சர்டைன் பீரியட் வரைக்கும் அவருக்கு பார்வை திறன் இருக்கும்போது அவர் விஷுவலி எதையெல்லாம் பார்த்தாரோ அதை பேஸ் பண்ணின கனவுகள் வர வாய்ப்பு இருக்காம். ஆனா அதுவே நாட்கள் ஆக ஆக அவரோட மூளை அந்த விஷுவல் மெமரியை கொஞ்சம் கொஞ்சமா இழந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கணும். அதுக்கப்புறமா அவங்க மற்ற பார்வை திறன் இல்லாத நபர்கள் எப்படி கனவு காணுவாங்களோ அதே மாதிரி கனவு காண ஆரம்பிச்சிருவாங்களாம். ஸோ இதை வச்சு என்ன தெரிய வருதுன்னா, மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே dreams ன்றது பொதுவா ஏற்படக்கூடிய ஒரு விஷயம்தான். அது ஒரு நார்மல் பர்சனா இருந்தாலும் சரி, இல்ல பிளைண்ட் பர்சனா இருந்தாலும் சரி. ஸோ இவையெல்லாம் தான் கனவுகளை பத்தின சில interesting ஆன தகவல்கள். இதுல எந்த ஃபேக்டை நீங்க முதல் முதல்ல கேட்குறீங்க, இல்ல எந்த ஃபேக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.